நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய பழைய பேப்பர் வடிவில் உள்ள RC book வந்து கார்டாக மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும். பார்த்தீங்கன்னா 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், ஆட்டோ, வேன், லாரி, பஸ், எந்த வண்டி அதில் சாஃப்ட் காப்பிங்க சென்ட் பண்ணுவோம். 6381178355 என்ற 45 என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா RC book, கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு. இந்த மாதிரி தான் உங்களுடைய ஃபோட்டோ சிக்னேச்சர் எல்லாமே நான் எரேஸ் பண்ணியிருக்கேன். தமிழக, கர்நாடகா, ஆந்திரா எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, 2 வீலர், 4 வீலர், கார், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், Telegram link இதெல்லாம் கொடுத்துருக்கேன். அதோட வெப்சைட் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்தில் கண்டிப்பாக 100% வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கப்படும். அதே போல் தொலைஞ்சு போன ஃபேன் கார்டு, ஓட்டர் ஐடி, இப்போ உங்களுடைய ஃபேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிருக்கும். ஃபேன் கார்டு தொலைஞ்சு அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆதார் நம்பர், ஃபேன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பரை வச்சு ஃபேன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் ஃபேன் கார்டு நியூ அப்ளை பண்ணுறது, ஃபேன் கார்டுடைய கரெக்ஷனு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவே பண்ணிக்கலாம். உங்களுடைய ஓட்டர் ஐடி கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ஓட்டர் ஐடியாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிதாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் பழைய அட்டை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வர மாதிரி பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் மாற்றுறது, ஃபோன் நம்பர் மாற்றுறது, ஆதார் நம்பர் இணைக்கிறது, இது எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு தருவோம். ஃபேன் கார்டில் என்ன நம்பர் சார் பார்த்தீங்கன்னா சீனியர் ஃபேன் கார்டு, தனிநபர் ஃபேன் கார்டு, கம்பெனி ஃபேன் கார்டு, பார்த்தீங்கன்னா dress, society PAN card, PAN card திருத்தம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு தரோம். கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, நன்றி.